இனிய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு jayakanthan எழுதிய Agni Pravesam என்கிற சிறுகதையினை பார்ப்போம். jayakanthan எத்தனையோ சிறுகதைகளை எழுதியிருந்தாலும் ஆனந்த விகடனில் வந்த இந்த Agni Pravesam என்கிற கதை மிக மிக முக்கியமான புகழ்பெற்ற ஒரு கதை. அதாவது ஜெயகாந்தனை ஒரு மிக முக்கியமான ஒரு எழுத்தாளராக, புதுமையான எழுத்தாளராக, புரட்சிகரமான ஒரு எழுத்தாளராக மாற்றி காட்டிய கதைதான் இந்த Agni Pravesam என்கிற கதை. வாருங்கள் நண்பர்களே, கதைக்குள் செல்வோம். Agni Pravesam jayakanthan எழுதிய புகழ்பெற்ற சிறுகதை. ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு கல்லூரி, மகளிர் கல்லூரி, பெண்கள் கல்லூரியினுடைய அந்த பேருந்து நிறுத்தம். மாலை நேரம் ஆயிட்டுது. இப்போ மழை அப்படியே பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஜோன்னு அப்படியே மழை விட்டு விட்டு பெய்யுது. அங்கே எல்லாமே அந்த பேருந்து நிழற்குடையில் வந்து நிறைய மாணவிகள் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. தங்களுடைய பேருந்து வந்துச்சுன்னா கிளம்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அங்கங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது உடனடியாக எந்த பேருந்தும் வரல. மழை வேறு நச நசன்னு அப்படியே பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு பதினஞ்சு இருபது குடைகளில் அங்கே இருக்கக்கூடிய மாணவிகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு அந்த குளிருக்கு இதமாக புத்தகத்தை நனைய விடாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பேருந்து எதுவும் வர்ற மாதிரி தெரியல. எட்டி எட்டி பார்க்குறாங்க. வந்தால் டக்குன்னு பேருந்தில் ஏறி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஆர்வத்தோடு அந்த நடுங்கும் குளிரில் அந்த சாரல் மழையில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு ஒரு பேருந்து ஒன்று வருது. வந்த உடனே அதில் வந்து ஒரு கு குறிப்பிட்ட சில மாணவிகள் வந்து ஏறி கிளம்புறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ அந்த பேருந்து தூரத்தில் வரும்போதே சொல்கிறாங்க, பஸ் is coming அப்படின்னு சொல்லிட்டு மாணவிகள் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, பஸ் வருதுடி வாங்கடி வாங்கடின்னு. அந்த மாணவிகளுக்கே உரிய அந்த ஒரு துருதுருன்னு அந்த ஒரு அந்த பெண்கள் கல்லூரின்னா அந்த எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த பெண்களினுடைய வாசனையும் அந்த அவங்களுடைய அந்த துருதுருப்பும் குறும்பு கொப்பளிக்கக்கூடிய அந்த மழை நேரத்தில் வந்து அவங்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ அந்த பேருந்து வந்து ஏறுது எல்லாமே. அதில் பாதி பேர் எந்த பகுதிக்கு போகணுமோ அவரை உரிய பேருந்து யாருக்கு உரியதோ அவங்க அதில் ஏறி கிளம்பி போகிறாங்க. அதை jayakanthan சொல்லும்போது சொல்கிறாரு, அதாவது டீசல் அநாகரிகம்னு சொல்கிறார். அந்த பேருந்து அப்படியே வருது, வந்து ஒரு ஒரு இரும்பு குதிரை மாதிரி அப்படியே வந்து நிற்கிது. அதை பார்த்தோன்னே jayakanthan வந்து டீசல் அநாகரிகம், இந்த சொல்லே புதுசாக இருக்குது வந்து என்னங்க டீசல் அநாகரிகம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறுபதுகளில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு சிந்தனையோடு ஒரு கதையை வந்து சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். அப்படி மாணவிகளை அள்ளி போட்டுக்கிட்டு போகுது. அது அப்படியே உருமிக்கிட்டு அந்த கூட்டத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு போகிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவிகளை ஏற்றிக்கிட்டு புகையை அப்படியே துப்பிக்கிட்டு அந்த பேருந்து அப்படியே நகர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு jayakanthan வந்து வர்ணிக்கிறார்.
இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, வந்து பெரும்பாலானவங்க போயிட்டாங்க. அடுத்து ஏதாவது வண்டி வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஒரு வயசான ஒரு காளை மாடு, ஒரு கிழட்டு காளை மாடு வந்து நக மாநகரத்தில் சுற்றி திரியக்கூடிய அந்த மா மாடு வந்து அந்த பேருந்து வரக்கூடிய அந்த சாலையிலே அப்படியே நின்றுக்கிட்டு இருக்குது. நகராமல் முன்ன பின்ன நகராமல் இருக்குது. அப்போ வந்து ஒரு ஒரு ஆட்டோக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஹார்ன் அடிக்கிறாரு, சத்தம் போடுறாரு. அந்த மாடு அசைகிற மாதிரி இல்லை. அவர் கடுப்பாயிடுறாரு, வந்து இறங்கி கெட்ட வார்த்தையில் திட்டுறாரு. அங்கே பக்கத்தில் மாணவிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் மறந்துட்டு அவர் கண்ணா பின்னான்னு சென்னைக்கே உரிய அந்த வசை சொற்களை வந்து திட்டுறாரு. அந்த மாடு அதை பற்றிலாம் கவலைப்படல. நீ என்னமோ திட்டிக்க, நீ யாரோ என்னமோ எனக்கு என்ன, நான் சுதந்திரமாக இந்த மழையில் அப்படியே நனைஞ்சிக்கிட்டு அப்படியே அசை போட்டுக்கிட்டு நான் அப்படியே நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாடு வந்து நின்றுக்கிட்டே இருக்குது. அவர் வண்டியை ஒதுக்கிக்கிட்டு போயிடுறாரு. மாணவிகள் அதை அப்படியே அந்த வண்டிக்காரரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஆட்டோக்காரரை வந்து பார்க்குறாங்க. அவர் கடந்து போனோடனே கொஞ்ச நேரத்தில் அவர் சொன்ன அந்த கெட்ட வார்த்தைகளை நினச்சி பெண்கள் வந்து தங்களுக்குள்ள ஒரு கள்ள சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு அதை ரசிக்கிறாங்க. வந்து அந்த பெண்கள் அந்த கெட்ட வார்த்தைகளை வந்து ரசிக்கிறாங்க. இப்போ இன்னொரு ஒரு பேருந்து வந்து அப்படியே வந்து தண்ணி அப்படியே பிதுக்கி அடிச்சுக்கிட்டு வருது. வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து ரெண்டு பக்கமும் அந்த தண்ணி அப்படியே பீச்சி அடிச்சுக்கிட்டு அந்த பேருந்து வர்றதே வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு காட்சியாக இருக்குது. வந்து அந்த மழை நேரத்து காட்சி வந்து அபூர்வமான அந்த காட்சியாக இருக்குது. இதில் சில மாணவிகள் தாங்கள் எங்கே போகணுமோ உரியவர்கள் வந்து அந்த பேருந்தில் ஏறி கிளம்பி போயிடுறாங்க. அப்போது எல்லாமே அப்படியே போயிட்டாங்க கிட்டத்தட்ட. அப்போது ஒரு ரெண்டே ரெண்டு பேர், ஒரே ஒரு மூத்த மாணவி கொடையை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இன்னொரு மாணவி இளம் மாணவி, சின்ன பொண்ணு மாதிரி, பள்ளிக்கூட மாணவி மாதிரி, பள்ளிக்கூடத்து பெண் மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் கல்லூரியில் தான் படிக்கிறாங்க. ஆனால் அந்த கல்லூரியில் படிக்கிறதுக்கான அந்த பெண்ணுக்கே உரிய முதிர்ச்சியோ அந்த தன்மையோ எதுவுமே அவகிட்ட கிடையாது. அப்போது அவங்க ரெண்டு பேரும் உனக்கு பேருந்து வந்துச்சுன்னா நான் உனக்கு வந்துருச்சுன்னா நீ போயிரு, எனக்கு வந்துருச்சுன்னா நான் போயிடுறேன், யாருக்கு வருமோ அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. இப்போ ஒரு பேருந்து வந்து தூரத்துலேருந்து வருது. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அது அந்த மூத்த பெண்ணுக்கான அந்த பேருந்து. அவள் ஏறி போயிடுறான். உடனே போகும்போது கன்னத்தில் தட்டி விட்டு, என் தங்கம் செல்லம் ஜாக்கிரதையாக வந்து உனக்கு ப பஸ் வந்தோடனே பேருந்து வந்தோடனே அதில் வா, ஜாக்கிரதை, ஊர் கெட்டு கிடக்குது அப்படிங்கிற மாதிரி கன்னத்தை நிமிடி விட்டு அப்படியே வந்து விரல்களை கூச்சி முத்தம் கொடுத்துட்டு அவள் அப்படியே வந்து டாட்டா சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். அதுக்கு முன்னாடி நிறைய மாணவிகள் டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு சியூன்னு சொல்லிட்டு எல்லாமே கடந்து போயிடுறாங்க. இப்போ அந்த சின்ன பொண்ணு, ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய தோற்றத்தோடு இருக்கக்கூடிய, ஆனால் கல்லூரியில் படிக்கக்கூடிய, ரொம்ப ஒரு ஒரு குழந்தைத்தனம் மாறாத ஒரு முகத்தோடு இருக்கக்கூடிய அவ மட்டும் நின்றுக்கிட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட மணி ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. அஞ்சரை மணிக்கு ஒரு கும்பல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஆறு மணி ஆயிடுச்சு, ஆறு ஆறரை ஆக போகுது. இருட்டு அப்படியே லேசாக சூழ ஆரம்பிக்குது. மழை வேற விட்டு விட்டு பெய்யுது, வந்து குபீர் குபீர்னு மழை வந்து இப்போ பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ எப்படி போகிறது, இந்த எதுவுமே இந்த பாழா போன பேருந்து வேறு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸு மேலே, மாநகர பேருந்து மேலே வந்து அவளுக்கு ஒரு பெரிய எரிச்சல் வந்து வந்துச்சுன்னா எல்லாருக்கும் வந்து தொலையுது, நமக்கு வரலையே அப்படிங்கிற ஒரு கடுப்போடு நின்றுட்டு இருக்கிறான். அப்போ வந்து ஒரு படகு மாதிரி ஒரு கார் வந்து அப்படியே வந்து நீரை அப்படியே தெளிச்சுக்கிட்டு வாரி தெளிச்சுக்கிட்டு வந்து ஓரமாக அவள் பக்கத்தில் வந்து நிற்கிது. அவள் வந்து அந்த காரை வந்து பார்க்குறா. பார்த்தோன்னே சரி எது யாரா இது இங்கே வந்து நிற்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறா. உடனே அவனும் தயங்கி தயங்கி வண்டி அப்படியே உரு உருன்னு உருமை விட்டுக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறான். உடனே அவளை வந்து கூப்பிட்றான், வந்து if you don't mind, உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நீங்கள் வந்து என் வண்டியில் வரலாம், உங்களை நான் ட்ராப் பண்ணிடுறேன், மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்குது, இந்த வேறு தனியாக இருக்கிறீங்க, இது பாதுகாப்பு இல்லை, நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் சொல்கிறான். அதாவது எப்படின்னா, ஆட்டை ஆடு நனையுதுன்னு ஓனாய் வருத்தப்பட்ட கதையாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி அவன் சொல்கிறான், கெட்டின் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவள் தயங்குறா, யாருன்னே தெரியல, நம்ம எப்படி காரில் போய் உட்கார்றது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து யோசனை, இல்லை இல்லை நான் பஸ்ஸு வரும், நான் பஸ்ஸில் போய்க்கிறேன், நான் பேருந்தில் போய்க்கிறேன், நீங்கள் போங்க, நான் வண்டியிலலாம் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, எப்படி உங்கள் வண்டியில் ஏறுறது காரில் ஏறுறது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தயங்குறா. இல்லை இல்லை நீங்கள் அதெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ண வேண்டாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சேஃபாக வந்து நான் உங்களை ட்ராப் பண்ணிட்டு போயிடுறேன், நான் அது போகிற வழி தான், உங்கள் வீட்டுக்கு போகிற வழி தான், அதனால் பயப்படாமல் தைரியமாக வந்து காரில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணுறான். அவள் வந்து வேறு வழி இல்லாமல் சரி எதுவும் பஸ்ஸு வர மாதிரி இல்லை, நேரம் வேறு ஆகிட்டு இருக்குது, ஆறரை ஆறே முக்கால் ஆகிடுச்சு, இருள் சூழ்ந்துடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அப்படியே யோசனையாக ஒரு ரெண்டு மனசாக அப்படியே சரின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் அவனும் கார் கதவை வந்து முன்னாடி அப்படியே திறந்து விடுறான். திறந்து விட்ட உடனே வேறு வழி இல்லாமல் ஒரு தயக்கத்தோட ஒரு ரெண்டு மனசாக அரை மனசாக அப்போ ஏறி உட்கார்றான். பின் சீட்டில் வந்து உட்கார்றான். உட்காந்தோடனே கதவு மூடப்படுது. வண்டி அப்படியே மெதுவாக அப்படியே நகர ஆரம்பிக்குது. அவளுக்கு அந்த வண்டிக்குள்ளே காரை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு படகு மாதிரி ஒரு வீடு மாதிரி இருக்குது, உள்ளே அவ்வளோ சௌகரியம். அந்த சீட்டெல்லாம் பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதில் அப்படியே படுத்துடலாமோங்கிற அளவுக்கு அகலமாக, ஒரு ஆள் படுக்கிற அளவுக்கு அகலமாக இருக்குது. அப்புறம் அப்படியே பார்க்குறா உள்ள அந்த வண்டியை அப்படியே நோட்டம் விடுறா. நோட்டம் விட்டோன்னே அவளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு காரில், ஒரு விலை உயர்ந்த ஒரு காரில் வந்து அவள் உட்காந்ததும் இல்லை, பயணப்பட்டதும் இல்லை. அதனால் ரொம்ப ஆச்சரியமாக வியப்பாக வந்து பார்க்குறா. அதுக்கு அந்த சீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு அட்டை மாதிரி இருக்குது. அதை அப்படியே இழுத்து விட்டு இழுத்து விட்டுட்டு அப்படியே புத்தகத்தை மேலே வச்சு அதில் அப்படியே படிக்கலாங்கிற மாதிரி, அதை படிக்கிறதுக்கு ரொம்ப லவ் லகுவாக நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவள் அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு பிரமிச்சு இருக்கிறா. தன்னுடைய புத்தகங்களை வந்து இப்போ சீட்டில் பக்கத்தில் ஓரமாக வைக்கிறா. ஒரு வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸையும் அங்கே வச்சுட்டு ரொம்ப அந்த பிரமிப்பு மாறாமல் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறா. அவன் அப்படியே அந்த ரேடியோ வண்டியில் இருக்கக்கூடிய ரேடியோ வந்து அப்படியே அதில் மெல்லிய இசையை வந்து அப்படியே கசிய விடுறான். அப்படி வண்டி மெதுவாக போயிட்டே இருக்குது. அப்போது அந்த அந்த ரேடியோ பெட்டிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதை திறக்கிறான். உள்ளேருந்து ஒரு டர்க்கி டவல் அதை வந்து எடுத்து அவளை வந்து துவட்டிக்கிறதுக்காக, அந்த மு முகத்தில் இருக்கக்கூடிய ஈரத்தை வந்து துவட்டிக்கிறதுக்காக அந்த தர்க் டர்க்கி டவலை வந்து கொடுக்குறான். அவள் வாங்கி அதை அப்படியே முகத்தில் அப்படியே இப்போ படரை விட்டு துடைக்கும் போது அதிலிருந்து ஒரு நறுமணம் அப்படியே கமகமன்னு ஒரு நறுமணமாக இருக்குது. அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாக இருக்குது. அடா இப்படி ஒரு வாசனையா அப்படிங்கிற மாதிரி அதை அப்படியே வந்து முகத்தை தொடச்சிக்கிட்டு அப்படியே ரொம்ப வியப்பாக இருக்கிறான். வண்டி போயிட்டே இருக்குது. மழை வந்து அப்படியே கொட்டுது. வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி வழியாக தெரியுது. இருள் அப்படியே படிய ஆரம்பிச்சிச்சு. அந்த மழை பெய்யறதை விட்டு விட்டு பெய்யறதை வந்து அவள் பார்க்குறா. அவன் வந்து உடனே அவன் சொல்கிறான் வந்து, நீங்கள் வந்து வண்டிக்குள்ளே காரில் வந்து என் கூட ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை யாருன்னே தெரியாது, நானும் ஏறிட்டேனே அப்படின்னு அவள் ஒரு மாதிரி சரியாக பேசாமல் இருக்கிறான். ஆனால் இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது, இந்த கார் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். பிடிச்சிருக்கு, இந்த கார் வந்து உங்கள் பின்னாடி ரெண்டு வருஷமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்குது, உங்கள் நீங்கள் அந்த வண்டியில் ஏறணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி சொன்னோன்னா அவளுக்கு அப்படியே வெக்கமாயிருது. ஒருத்தன் ரெண்டு வருஷமாக நம்ம பின்னாடி சுற்றுறானா, ஒரு வண்டி நம்ம ரெண்டு வருஷமாக நம்ம பின்னாடி அலைஞ்சிருக்குதா அப்படின்னோன்னா அவளுக்கு ஒரு விதமாக தன்னுடைய அழகு மேலே தன்னோட ஒரு ஒரு சின்ன பெருமிதம், அந்த ஒரு சின்ன அச்சம் வந்து அவளை விட்டு விலகி போகிறத வந்து உணர்றான். இப்போ கொஞ்சம் அப்படியே த தைரியமாக சாஞ்சி உட்கார்றா, வந்து சௌகரியமாக உட்கார்றா. ஒரு சின்ன அவன் மேலே ஒரு நம்பிக்கை வருது. அவனை ஆளை பார்க்கவே வந்து ரொம்ப ஒரு ஆள் வாட்ட சாட்டமாக ஒரு மாதிரி இருக்கிறான், வசீகரமாக இருக்கிறான். அவனுடைய பேச்சு, நடை, உடை, பாவனை எல்லாமே ரொம்ப அவளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. சரி, இருந்தாலும் ஒரு அமைதியாக இருக்கா. வண்டி போய்கிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கும்போது அவ அவளுடைய அந்த இடத்த இருப்பிடத்தை தாண்டி கார் போயிட்டே இருக்குது. போனோடனே, ஏங்கங்க இது எங்கள் இடம் வந்துருச்சு, எங்கே நீங்கள் பாட்டில் போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னோடனே அவன் எதையுமே பெருசாக காதில் வாங்கிக்காமல் அப்படியே வண்டி போயிட்டே இருக்குது. நிறைய பங்களாக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தையெல்லாம் தாண்டி, நிறைய கட்டடங்கள் இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் தாண்டி, ஒரு ட்ரங்க் ரோடில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரங்க் ரோடில் வந்து தாண்டி அவன் போயிட்டு இருக்கிறான். ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடம். ஒரு இடத்துல ஒரு வெட்ட வெளி, ஒரு பாலைவனம் மாதிரி, அங்கே எதுவுமே இல்லை. அங்கே போய் வண்டியை வந்து நிறுத்துறான். அவளுக்கு உள்ளுக்குள்ளே இப்போ தான் பயம் வந்து வருது. என்னடா இது, இவன் நம்ம வீட்டுக்கிட்ட இறக்கி விடுவான்னு பார்த்தா எங்கேயோ ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். என்னமோ ஏதோ அப்படிங்கிற மாதிரி அவளுக்குள்ள ஒரு பயம். அந்த காரில் வேற அந்த ஒரு ட்ரம்பட் இசை அப்படியே வந்து ஒரு ஆப்பிரிக்கன் ட்ரம்பட்டோட இசை வந்து அப்படியே ஒரு மாதிரி ப்ரன்னு அப்படியே கசிஞ்சு அந்த இசை வந்து வருது. அது அவளுக்கு அது ஒரு விதமான ரம்மியமாக இருக்குது. அதை வந்து ரசிக்கிறா. ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்து அவன் அப்படியே இப்போ காரை ஓரங்கட்டி நிறுத்திட்டு பேச்சு கொடுக்குறான். நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த வண்டிக்குள்ளே நீங்கள் இருக்கிறதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, உங்களுடைய அருகாமை வந்து எனக்கு ரொம்ப இன்பமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து பல விதமாக மயக்கக்கூடிய சொற்களில் ஒரு ஆண்மைக்கே உரிய சொற்களை வந்து அள்ளி வீசுகிறான். அது அவளுக்கு வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிருது. அவள் அதை ரசிக்கிறா உள்ளுக்குள்ளே. அவன் அவள் வந்து ரசிக்கிறா அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெரிய ஆரம்பித்தோன்னா இன்னும் கொஞ்சம் மூர்க்கமாக, இன்னும் வேகமாக, இன்னும் வலையை விரிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே போயிட்டுருக்குறாங்க. திடீர்னு வந்து எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் கதவை அவன் வந்து அந்த டிரைவர் சீட்டில் ஓட்டுநர் இருக்கையிலிருந்து கதவை திறந்துக்கிட்டு அப்படியே மழை வெளியில் கொட்டுது. அந்த மழையில் நனைஞ்ச மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறான். இவளுக்கு பதற்றமாயிடுச்சு, ஏன் வந்து மழையில் போய் நிற்கிறீங்க வெளியில் அப்படிங்கிற மாதிரி அவள் சத்தம் போடுறான். அந்த கதவை சாத்திடுறான். வந்து அவன் அதை காதில் வாங்கிக்காம இப்போ மெதுவாக பின்னாடி வந்து பின்னம் கதவை, அவள் வந்து பின் சீட்டில் இருக்கா இல்லையா, அங்கே கதவை திறந்துக்கிட்டு வந்து உள்ளே வந்து உட்காடுறான். இது வந்து அவளுக்கு இன்னும் ஒரு பதற்றத்தையும் பயத்தையும் உருவாக்குது. இருந்தாலும் அவனுடைய அந்த அருகாமையை வந்து அவள் வந்து உள்ளுக்குள்ளே உள்ளூர வந்து கொஞ்சம் ரசிக்கிறா. வந்து பார்த்தீங்கன்னா வர நான் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவன் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வலையை வந்து விரிக்கிறான். அப்படியே இது பண்ணி அவளுடைய கையை வந்து தொட ஆரம்பிக்கிறான். அப்போ அவன் கிட்ட வர்றான். கிட்ட வந்துட்டு வந்து நான் உங்களை முத்தமிட்டுக்கலாமா, கிஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவள் வந்து அதுக்கான மறுப்பை சொல்கிற நிலமையில் அவள் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மாதிரி வசீகரம் பண்ண மாதிரி மயக்கமான ஒரு மனநிலையில் அவள் இருக்கிறான். அவன் வந்து கேட்டதோடு சரி அவளுடைய கைகளை வந்து பிடிச்சி மு முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடறான், கட்டி பிடிச்சிக்கிறான். உடனே வந்து தன்னுடைய எதிர்ப்பையும் கோபத்தையும் காட்டக்கூடிய வகையில் அவள் என்ன பண்ணுறான், அவனுடைய கழுத்தை வந்து நல்லா இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறா. வந்து பார்த்தீங்கன்னா இவளும் வந்து அதை வந்து நிராகரிக்கக்கூடிய விளக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்லை, அவனுடைய கழுத்தை வந்து இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறான். அவன் வந்து எல்லாமே ஒரு மாதிரி முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ஆசுவாசமாய் அப்படியே விலகி நிற்கிறான். அப்போ தான் இவளுக்கு வந்து ஒரு சுய உணர்வு வருது, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு, நீங்கள் இப்படி பண்ணலாமா, உங்களை நம்பி தான் நான் வந்தேன், இப்படி பண்ணிட்டீங்களே, இப்போ நான் என்ன பண்ணுவேன், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கேட்டால் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பதற்றமாக ஒரு மாதிரி ஆசு சரி பண்ண முடியாத அளவுக்கு பதற்றம் ஆயிட்டான். அவள் ஆன உடனே அவனாலேயும் வந்து அவனுக்கு ஒரு கோபம் வந்துடுது. என்னங்க இது வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு தானே இது பண்ணேன், நீங்கள் இதை தானே வந்து அப்போவே முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனும் வந்து வந்து சொல்கிறான். இருந்தாலும் வந்து அவள் வந்து ரொம்ப ஒரு அழுகையும் ஆத்திரமுமா பதற்றமாக இருக்கிறத பார்த்துட்டு அவன் வந்து அது மேலும் எதுவும் சொல்லாமல், சரி சரி நடந்தது நடந்துடுச்சு, கூலாக இருங்க, இப்போ என்ன நடந்துடுச்சு, ஒன்றும் இல்லை, ஒரு காலேஜ் படிக்கிறேன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் சகஜமான விஷயம் தானே, இதை அப்படியே போகிற போக்கில் என்ஜாய் பண்ணிவிட்டு ரசிச்சுட்டு போக வேண்டியது தானே, அதனால் இதெல்லாம் ஒரு காரில் வந்து ஒரு ட்ராவல் எல்லாம் இதையெல்லாம் போய் தப்பாக எடுத்துக்கிட்டு உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னோடனே, அதெல்லாம் முடியாது, லேட் ஆகிடுச்சு, நீங்கள் எங்கள் வீட்டில் கொண்டாந்து விடுங்க உடனடியாக அப்படின்னோடனே வேறு வழி இல்லாமல் அவளை ஆசுவாசப்படுத்திட்டு சமாதானப்படுத்திட்டு முன்னாடி போயிட்டு கதவை திறந்து உக்காந்து அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி இவளை சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. உடனே வந்து வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்து வர்றான். வந்து வர்றான். அவள் வந்து அப்படியே ஒரு சிலை மாதிரி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் உறைஞ்சி போய் இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற அந்த பதற்றமும் அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது புலம்பலுமா அவள் வந்து அவள் வந்து அந்த தடுமாற்றத்தில் இருக்கிற, அவள் ஒரு சுய நினைவில் இல்லை, ஒரு இயல்பான நிலையில் இல்லை. என் புத்திய செருப்பால் அடிக்கணும், நான் ஏன் இவன் காரில் யாருன்னே தெரியாமல் இவன் வண்டியில் ஏறினேன், நான் நின்று பஸ்ஸில் வந்திருக்கலாமே, இப்படி இந்த மழை வேற வந்து என் வாழ்க்கையவே கெடுத்துடுச்சே, இப்படி எல்லாமே நாசமாக போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன், எப்படி அம்மா கிட்ட இதை சொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக புலம்புறான். இப்போ அவ அவளுடைய அந்த இடத்த நோக்கி வண்டி வந்துடுச்சு. இப்போ அவகிட்ட வந்து அவன் கேட்க தயாராக இல்லை, உங்கள் வீடு வந்துருச்சா, வீட்டுக்கிட்ட வந்து இறக்கி விட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல் சொ கேட்க தயாராக இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்தால் அது தப்பாக போயிடும், நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்துலேயே இறங்கி விடு, இங்கேயே இறக்கி விட்றேன், நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் தப்பிச்சா போதும், ஆளை விட்டால் போதும்னு சொல்லிட்டு அவன் இறக்கி விட்டுட்டு போயிடுறான். ஆனால் இவ வந்து அந்த பதற்றமும் பயமும் கவ்வும் அப்படியே வீட்டுக்கு வர்றா. வீட்டுக்கு வந்தோடனே அங்கே முன்னாடி அந்த ஹாலில் வந்து இருந்த அந்த அரிக்கன் லைட்டெல்லாம் வந்து நின்று போய் இருட்டாக இருக்குது, ஒரு மாதிரி இருள் சூழ்ந்து இருக்குது. சமையல் கட்டில் அம்மா வந்து அதுக்கான வேலைகள், அதுக்கான சமையல் பண்ணுறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. திடீர்னு மகளோட ஞாபகம் வருது, என்ன ஆச்சு, ஏழரை மணிக்கு பக்கமாக ஆகுது, இன்னும் வர காணாமே, இவ எங்கே போய் தொலைஞ்சா, என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதற்றமாக கோவமாக வராங்க. வந்தோடனே இவ ஹாலில் நின்றுக்கிட்டு இருக்கிறா. வந்தோடனே ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அவளை கட்டி பிடிச்சிக்கிறா. ஏ என்னடி என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஈரத்தில் நனைஞ்சு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கேட்குறாங்க, பதற்றமாக கேட்குறாங்க. அப்போ அப்போ தான் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னு ஒன்று. ஐயோ அவள் தலை தலையாக அடிச்சுக்கிறான், ஐயோ ஐயோ வந்து நம்ம படிக்க வச்சா வாழ்க்கையில் எல்லாம் மாறிடும்னு நினச்சினே, இப்படி என் தலையில் வந்து மண்ணள்ளி போட்டுட்டியே, என் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருந்தேனே, இப்படி பண்ணிட்டியே, அடி பாவி, ஜாக்கிரதையாக இருக்கிறது இல்லையா, யாருன்னே தெரியாம ஒருத்தங்கிட்ட சோரம் போயிட்டியே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து ரொம்ப இதாகிறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கதவை வந்து சாத்துறா. பயங்கரமாக சத்தம் போட்டோன்னே பக்கத்து வீட்டு மாமி ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே என்ன ஆச்சு என்னாச்சு என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுக்கிட்டு வர்றாங்க. அப்போ உடனே இது எல்லாருக்கும் இவளுக்கு தெரிஞ்சால் ஊருக்கே தெரிஞ்சு போயிடும், இந்த விஷயத்தை அப்படி நம்ம வந்து காதும் காதும் வச்ச மாதிரி க கமுக்கமாக மூடி மறைக்கணும், இல்லைன்னா வந்து மான மரியாதையெல்லாம் போயிடும், இந்த வீட்டுக்கான மரியாதையே போயிடும் அப்படின்னு மாமி வந்து பக்கத்து வீட்டு மாமி கேட்குறா. ஒன்றும் இல்லை, இப்படி காலேஜுக்கு அனுப்புனா இவ வந்து நனைஞ்சிக்கிட்டு வந்து நிற்கிறா, பணத்தை வந்து ஆயிரக்கணக்கான பணத்தை கொட்டி நம்ம படிக்க வைக்கிறோம், திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மழையில் நனைஞ்சிக்கிறதான் திட்டினேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லி அந்த மாமியை வந்து சமாளிக்கிறா. மாமி ஐயோ தான் எதிர்பார்த்து வந்த அளவுக்கு ஒன்றும் சுவாரஸ்யமாக ஒன்றுமே இல்லையான்னு சொல்லிட்டு, ஓ மழையில் நனைஞ்சதுக்கு தான் எவ்வளோ கச க கத்தி கூப்பாடு போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என்னது மழையில் நனைஞ்சது சாதாரணமாக சொல்கிறீங்க, இவங்க அண்ணன் மட்டும் இருந்தாங்கன்னா அடித்து மண்டையை உடச்சி கையை காலெல்லாம் உடைச்சிருப்பான் வந்து மழையில் நனைஞ்சு வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமாக சமாளித்து மு இது பண்ணுறான். உடனே அவள் மாமி போயிடுறா. போன உடனே ஐயோ இப்படி நடந்துருச்சு, என்ன பண்ணுவேன் வந்து இப்படி வாழ்க்கையை இப்படி மண்ணள்ளி போட்டுக்கிட்டேடி பாவி, எச்சரிக்கையாக இருக்கிறது இல்லையா, ஜாக்கிரதையாக இருக்கிறது இல்லையா, நின்று வர வேண்டியது தானே, யாருன்னே தெரியாத ஒரு பாவி கூட போய் இப்படி சோரம் போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவள் தலை தலையாக அடிச்சிக்கிறா. சரி நடந்தது நடந்துருச்சு விடு வந்து அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன பண்ணுவ குழந்தை, உனக்கு விவரம் தெரியாது, ஏமாந்துட்ட, பரவாயில்ல வந்து இப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு எதை கெட்ட கனவாக நினச்சி மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து ஓரமாக உட்கார வச்சு வந்து தா தொட்டியில் இருந்த தண்ணியை மொண்டு மொண்டு ஊத்துறா. வந்து வந்து நீ அந்த உனக்கு ஏற்பட்ட அந்த களங்கம் பாவம் எல்லாமே போயிடுச்சு, நான் கொட்டுறது வந்து தண்ணி இல்லை, ஜலம் இல்லை, நெருப்பையே அள்ளி கொட்டுறேன், உனக்கு ஏற்பட்ட அந்த தீங்கு வந்து இந்த தீங்கு வந்து இந்த தண்ணி இந்த ஜலத்தில் இந்த நெருப்பு மா தண்ணி மாதிரி இருக்கிற இந்த நெருப்பில் வந்து எல்லாம் அழிஞ்சு உன்னுடைய பாவமெல்லாம் போயிடும், நீ வந்து தூய்மை அடைஞ்சிட்ட, சுத்தமாயிட்ட நீ வந்து. இதே மாதிரி தான் வந்து அகலிகை வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து ஏமாந்தா, அவள் தூய்மையானவ, கெட்ட மனசு இல்லை, மனசறிஞ்சு அவள் கெட்டு போகலை. ராமனுடைய அந்த பாத தூளிகை பட்ட உடனே அவள் வந்து அவள் அந்த சாபம் நீங்கி அவள் இயல்பு நிலைமைக்கு வந்தா. அது மாதிரி இந்த தீர்த்தத்தில் இந்த தண்ணியில் வந்து நான் நீ வந்து உன்னுடைய களங்கமெல்லாம் போயிடும், நீயும் இதிலிருந்து மீண்டு வருவ, அதை கெட்ட கனவா மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை மொண்டு மொண்டு ஊற்றி அவளை வந்து ஒரு மாதிரி அதில் அந்த இது வந்து ஒரு இது. இப்போ நம்ம எங்கேயா வெளியில் போயிட்டு வர்றோம், போயிட்டு வரும்போது எங்கேயா சாணத்தையோ நரவலையோ ஏதாவது கெட்டதையோ மிதிச்சுட்டு வந்தோம்னா அதுக்கான கை காலையாக வெட்டி தூக்கி எறிஞ்சிருவோம். கையை காலை அலம்பிண்டு நம்ம உடனே போய் சாமியை கும்பிடுறது இல்லையா? சாமியும் வந்து கை காலில் நரகல் பட்டுச்சு கெட்டது பட்டுதுன்னு சொல்லிட்டு நம்மளை நிராகரிக்காம அந்த சாமியும் நம்மளை ஏற்றுக்கிறது இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரு கை காலில் ஏற்பட்ட ஊனம் மாதிரி, ஒரு கெட்டதை மிதிச்ச மாதிரி, ஒரு துர்நாற்றத்தை மிதிச்ச மாதிரி ஒரு கெட்ட கனவா அதை மறந்துட்டு இயல்பு வாழ்க்கைக்கு வா, படி, நல்லா படி, இந்த கலங்கத்தை வந்து இனிமேல் மனசில் வைக்காத, இனிமேல் வந்து ஜாக்கிரதையா இரு, எச்சரிக்கையா இரு அப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக மகளுக்கு வந்து அறிவுரை சொல்கிறா. அதை வந்து நீ இதை இது இதை வந்து அப்படியே மறந்துரு, வந்து இப்படி ஒன்று நடந்ததே நீ வந்து மனசுலேருந்து அழிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளை சமாதானப்படுத்தி வந்து இது வந்து ஒரு கெட்ட கனவு அப்படிங்கிறது மாதிரி அவளை வந்து சமாதானப்படுத்துகிறா. அப்போ அவளுக்கு வந்து அழுகையும் ஆத்திரமும் வருது. ரெண்டு வயசுல இவ வந்து ரெண்டு வயசாக இருக்கும்போது இவங்க அப்பா வந்து விட்டுட்டு இறந்து போயிட்டாரு, இப்படி நான் பின்னாடி வந்து கஷ்டப்படுறதுக்காக தான் அவர் விட்டுட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிறா, தலை தலையா அடிச்சுக்கிறா. நான் என்ன பண்ணுவேன், இப்படி ஒரு பாவம் எனக்கு நடந்துடுச்சு, எங்களுக்கு ஏன் இப்படி நடந்தது, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், யாருக்கு என்ன கெடுதல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக புலம்பி தீக்கிறா வந்து அவளுடைய அம்மா. இருந்தாலும் பரவாயில்ல, இதை ஒரு கெட்ட கனவா தூக்கி போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, நீ வழக்கம் போல் காலேஜுக்கு போ வா, நல்லா படி, படிப்பில் கவனம் செலுத்து, நல்ல வேலைக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி அந்த அந்த களங்கத்திலிருந்து தன் மகளை வந்து மீட்டு எடுக்கிறா. வந்து தண்ணியை மோந்து ஊற்றி அந்த களங்கத்தை கழுவி வந்து அந்த கற்பு கிற்பனெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வந்தது வந்து ஒரு அக்னி பிரவேசம், நீ ஒரு அக்னியில் மூழ்கி உன்னுடைய பாவத்தை தொலைச்சிட்ட, இந்த அக்னியில் வந்து உனக்கு ஏற்பட்ட அந்த களங்கமும் அந்த பாவமும் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகளை சமாதானப்படுத்துகிறா. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து கதையை வந்து jayakanthan முடிக்கும்போது இப்போ அவள் வந்து தொடர்ந்து கல்லூரிக்கு போகிறா. போகிற வழியில் டாம்பீகமான ஆடம்பரமான எண்ணற்ற கார்கள் வர்றதும் போகிறதுமா இருக்குது. அவள் வழியில் குறுக்கிடுது, அவளும் அதை பார்க்குறா. ஆனால் அந்த காருக்குள்ளே யார் இருக்கிறாங்க என்ன ஏதுங்கிறத பற்றியெல்லாம் யோசிக்கல. வந்து அந்த கார் எந்த பாதையில் வருதோ இவ அதிலிருந்து ஒதுங்கி நின்று அந்த காரும் அந்த பாதையில் வரக்கூடிய டாம்பீகமான இன்னொரு காரும் தானும் நேருக்கு நேராக மோதிக்கொள்ளக்கூடாது, ஏற்கனவே நடந்ததைப் போல ஒரு சம்பவம் இனிமேல் நடந்துவிடக்கூடாது என்கிற ஜாக்கிரதையோடு அவள் கல்லூரிக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறாள் என்று அந்த கதையை வந்து முடிச்சிருப்பார். அப்படி ரொம்ப அருமையான சிறப்பான Agni Pravesam என்கிற இந்த கதை ஜெயகாந்தனுடைய மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக முக்கியமான புகழ்பெற்ற சிறப்பான நேர்த்தியான ஒரு கதை. ஆனந்த விகடனில் வந்து அன்றைய காலகட்டத்தில் ஒரு எல்லோரையும் உழுக்குன எல்லோரையும் சிந்திக்க வைத்த ஒரு சிறந்த கதை Agni Pravesam அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது மிக இல்லை. ஜெயகாந்தனுடைய மாஸ்டர் பீஸ் சிறுகதை இந்த அக்னி பிரதே Agni Pravesam என்கிற கதை. அதாவது ஜெயகாந்தனுடைய மாஸ்டர் பீஸ் சிறுகதை தான் Agni Pravesam என்கிற இந்த சிறுகதை. நன்றி நண்பர்களே.